சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். சீடர் ஒருவர் ஓஷோவிடம் கேட்ட கேள்வி: ஸ்திதப் பிரக்ஞன் என்பவன் யார்? அவனது தன்மைகள் என்ன? உண்மையான பக்தனின் தன்மையிலிருந்து அவன் எவ்விதம் மாறுபடுகிறான்? அதற்கு ஓஷோ அவர்களின் அற்புதமான பதிலை இப்போது வாசிப்போம். ஒரு உண்மை பக்தனை விட மேலானவன் ஸ்திதப் பிரக்ஞன் என்பவன். பக்தன் கடவுளை நோக்கி அந்த பாதையில் போய்க் கொண்டிருப்பவன். பக்தன் என்ற நிலையில் ஒருவன் இருக்கும் வரையில் அவனால் உண்மை கடவுளை காண முடியாது. அதனால்தான் அவன் கண்ணால் காண்கின்ற கடவுள்களை உருவாக்கி கொள்கிறான். ஸ்தித பிரக்ஞன் கடவுளிடம் போய் சேர்ந்து விட்டவன். அதாவது இன்ப துன்பங்களுக்கும் வேறு எதற்குமே கலங்காமல் உறுதியான மனம் படைத்தவன் அவன். பக்தன் துன்பத்திற்கு பயந்து கடவுளை அழைப்பான். ஆனால் இவன் இன்பத்தைப் போலவே தனக்கு வரும் துன்பத்தையும் நினைப்பான். அவன் காணாமல் போன பக்தன். அவனது நிலை உணர்வுகளை அழித்து விடுவது அல்ல, மாறாக உணர்வின் எல்லைக்கு சென்று அதை உணர்ந்து கொள்வது. நமக்கு உள்ள இரண்டு கால்களில் ஒரு கால் இன்பம், மற்றொரு கால் துன்பம் என்ற மனப்பக்குவத்தை அடைந்தவன் ஸ்திதப்பிரஞன். ஒரு காலை தூக்கி இறக்கி வைக்கும்போது அடுத்த காலும் தூக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுதான் நடை, அதுதான் பயணம். இன்பம் என்ற ஒரு காலில் மட்டும் நடக்க விரும்புகிறவன் நொண்டியை தவிர வேறு யார்? இதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் இரண்டு இரண்டு கூறுகளாக பிரித்து பார்க்கிறோம். இன்பம் துன்பம், ஆசை நிராசை, பொறுமை அவசரம், இப்படி வாழ்க்கை நிகழ்வுகள் கூறு போடப்பட்டிருக்கிறது. இது தவறானது. அனைத்து குழப்பங்களுமே இந்த கூறு போட்டதால் வருவதுதான். ஒரு காதலன் தன் காதலியை இறுக்கமாக தழுவிக்கொள்கிறான். உடைகள் அணிந்த நிலையிலோ அல்லது உடைகள் அற்ற நிர்வாண உடலோடோ அது முக்கியமல்ல. இருவருக்குமே அந்த அணைப்பு ஒரு இன்பத்தை கொடுக்கிறது. அந்த அணைப்பை விட்டு விலகினால் மாறுபட்ட உணர்வை அவர்கள் அடைய வேண்டியிருக்கிறது.
அது தேவையில்லை என்றும் அணைப்பின் சுகமே தேவை என்றும் அவர்களது மனம் நினைக்கிறது. இதோ அவர்களுக்கு அந்த இன்பம் கிடைத்தும் இருக்கிறது. நான் கேட்கிறேன், அப்படியே ஒரு வாரம் முழுவதும் அணைத்தபடியே இருந்துவிட வேண்டியதுதானே? யார் தடுத்தார்கள்? எதற்காக அவர்கள் விலகுகிறார்கள்? உடலின் உணர்வுகள் மாறிப்போவதை அவர்கள் உணர்கிறார்கள். மனம் விரும்புகிற அந்த உணர்வில் கலந்தே மனம் விரும்பாத உணர்வும் உள்ளது. அது வெளிப்படுகிறது. உண்மையான வாழ்க்கை என்பது முழுமையானது, பிளவுபடுத்தி பார்க்க முடியாதது. ஆசை நிராசை இரண்டும் ஒரே நிகழ்வுகள்தான். உணர்வுகள்தான் அவற்றை பிரிக்கின்றன. ஸ்தித பிரக்ஞன் இதை உணர்ந்திருக்கிறான். இன்பமோ துன்பமோ அதன் எல்லைக்கு சென்று இரண்டுமே ஒன்றுதான் என்ற நிலையை, உணர்வை அடைந்தவன் அவன். இன்பத்திற்கு என்று உணர்வு, துன்பத்திற்கு என்று வேறு மாறுபட்ட உணர்வு என்று கூறு போடத் தெரியாதவன். இதைத்தான் பகவான் கண்ணனும் சொல்கிறான். அனைத்தும் அத்வைதம். வாழ்க்கை என்பது ஒன்றாகி முழுமையானது. உணர்வுகளை சிதைக்காமல் இருக்க அறிவுறுத்தும் கண்ணனின் இந்த நிலைதான் எனக்கும் பிடித்திருக்கிறது. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.